பார்வைக்கு அப்பால எவனும் ஒருத்தனும் கள்ளச்சாராயம் காச முடியாது, போதை மருந்து கடத்த முடியாது, பவுடரை கடத்த முடியாது, இப்படி எந்த தொழிலுமே செய்ய முடியாது. உடனடியாக போலீஸை கூப்பிட்டு இந்த இடத்துல இது நடக்குது, நடவடிக்கை எடுக்கிறீங்களா, நான் மேலே சொல்லட்டுமா அப்படின்னு கட்சிக்காரங்க கேட்பாங்க. யாருமே கேட்கறதில்ல. ஏன்னா எல்லா பகுதியிலுமே வந்துட்டு கஞ்சா உள்பட தெருவுக்கு தெரு விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. கிராம பகுதியில் நான் பார்த்துருக்கேன் போயிட்டு வரும்போது. சாராய் சாராயம் கள்ளச்சாராயன்றது வந்து இப்போ ஏதோ அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று மாதிரி டாஸ்மார்க் அரசு கடையை வச்சு விற்கிறது, விலை கூடுதலாக இருக்குது, விலை கம்மியாக வந்து இன்னொரு பிரான்ச் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையுமே இருக்குது. அது முழுக்க முழுக்க கட்சி கட்டுப்பாட்டை மீறி இதெல்லாம் நடக்கவே இல்லைன்னு நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம். அந்த தேர்தலின் போது அவர் பிரச்சாரம் பண்ணதே கள்ளச்சாராயம் அதிகமாக இருக்கிறது, இது கட்டுப்படுத்தணும், அரசு கட்டுப்படுத்தணும், முழுதுமாக தடுக்கணும், இந்த கல்வராயன் மலையில் வந்துட்டு இப்படியான தொழில் நடந்துக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் பேசியிருக்கிறார். இப்போ அங்கே போட்டியிட்ட ஒருத்தர் வந்துட்டு எழுபது கோடி செலவு செய்து வெற்றி பெற்றதாக வந்து சொல்கிறாங்க. இந்த எழுபது கோடியை எப்படி எடுக்கணும், எங்கேருந்து எடுப்பாருங்க? விசாரணை கமிஷனுக்கு எந்த கண் துடைப்பு, யாரை ஏமாத்த? சிபிசிஐடி விசாரிக்குது, என்ன பண்ணும்? இதில் பின்னாடி அரசியல் பிரமுகர்கள்லாம் இருந்தாங்கன்னு கைது பண்ணுமா? அரசியல் பிரமுகர்களை தொட்டுட முடியுமா? நீங்கள் எல்லாம் எந்த இடத்துல வந்து நிற்க தெரியுமா? அந்த மாவட்டத்தில் மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு ஒரு முறையும் இது நடந்துக்கிட்டு இருக்கு. உடனே ஒரு டிஎஸ்பி தலைமையில் ஒரு ஒரு காவல் அதிகாரி தலைமையில் ஒரு விசாரணை, நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை, இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் ஒடுக்குவோம், இதெல்லாம் வழக்கம் போல் எழுதி வச்சது திரும்ப திரும்ப படிச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நலவிரும்பிகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு உறைந்து போய் இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். kallakurichi கருணாபுரத்தில் நடந்த அந்த விஷச்சாராய சாவு எகிறிக்கொண்டே இருக்கிறது. நேற்று பதினாறாக இருந்தது, இப்பொழுது வாசித்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் முப்பத்தி ஆறை தொட்டு இருக்கிறது. இதோடு இது நின்றுவிட வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய விருப்பமும் கூட. ஆனால் நிமிடத்துக்கு நிமிடம் வந்து தகவல் வேறு மாதிரியாக வந்துக்கிட்டு இருக்குது. குடித்தவருடைய எண்ணிக்கை வந்து பதிவு செய்யப்படலை இது வரைக்கும், எவ்வளவுன்றது தெரியல. ஏன்னா அந்த பகுதி முழுக்க முழுக்க வந்து கள்ளச்சாராய விற்பனைன்றது மிகப்பெரிய அளவில் அது தேர் திருவிழா மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க எல்லாரும். அங்கே கல்வராயன் பகுதியில் அந்த கள்ளச்சாராயம், அது வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுவது என்பது வேறு. உண்மையான சாராயம் காய்ச்சப்பட்டு அதை குடிக்க குடிச்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரி நடந்திருக்காது. காய்ச்சறதா சொல்லி இது வந்துட்டு ஒரு ச கலப்பு சாராயம் தான் சொல்ல முடியும். அதுக்கான ரசாயன பொருட்களை உடனடியாக கலந்து அப்படியே பேக் பண்ணி அப்படியே கொண்டு வந்து விற்கிறது எல்லா இடத்துலையும். குறிப்பாக அந்த பகுதியினுடைய அந்த ஆற்றுப்படுகை எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுக்கான தடயங்கள்லாம் நிறைய வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, விசாரணைக்கிறாங்க. பத்து பேர் கொண்ட விசாரணை குழு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏடிஎஸ்பி கோமதி தலைமையில் சிபிசிஐடியினுடைய சிறப்பு விசாரணை குழு பறந்திருக்கிறது. நீதிபதி ஒருத்தருடைய தலைமையில் வந்து விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இறந்தவர்களுடைய குடும்பத்துக்கு பத்து லட்சம், அது மருத்துவமனையில் இருப்பவருக்கு ஐம்பதாயிரம் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் வழக்கம் போல். இதில் ஒரு பெரிய மாற்றம் என்னன்னாக்கா, அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர், மாவட்டத்துடைய காவல் கண்காணிப்பாளர், இன்னும் முக்கிய அந்த அந்த சரகத்துக்கு வந்து பொறுப்பாக இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள், மதுவிலக்கு பிரிவுக்குன்னு சிறப்பாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் கூண்டோடு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஒரு ஒரு முறையும் இந்த தமிழ்நாடு அரசு, குறிப்பாக இந்த திராவிட மாடல் அரசு, ஒரு பெரும் இழப்புக்கு பிறகு இப்படியான ஒரு பெரிய பாவலா காட்டுற மாதிரியான ஒரு விஷயத்தை செய்திருக்கிறது. ரொம்ப இல்லை, இப்போ ஓர் ஆண்டுக்கு முன்பாக இவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா மதுராந்தகத்தில் இதே போல் விஷசாராயம் கொடுத்து வந்து பதி இருபத்தாறு இருபத்தி நாலு பேர் இருபத்தாறு பேர் வந்து இறந்திருந்தார்கள். அது பெரிய அளவில் பேசப்பட்டது. முதலமைச்சர் உடனடியாக பத்து லட்சம்னு சொல்லி கொடுத்துருந்தார். அப்போவும் நிவாரணம் எல்லோரும் அதை வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. குடித்ததே கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவனுக்கு பத்து லட்சம், விபத்தில் இறக்கிறவனுக்கு மூணு லட்சம், பணியில் இறக்கிறவன் வேலை நேரத்தில் இறக்கிறவனுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னா இது என்ன நியாயன்ற மாதிரிலாம் பெரிய விமர்சனம் பேசப்பட்டது. விமர்சனம் அது இல்லை, அதிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு அடுத்த அளவில் மிகப்பெரிய அளவில் தீவிரமாக தடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கையை எடுத்திருந்தால் இன்று இவ்வளவு சாராய சாவு நடந்திருக்கிறது. இது ஒரு பெரிய தலைக்குனிவு. எதிர்கட்சி என்பதற்காக இதை பேசணும் அப்படின்னு அதிமுக அதை கையில் எடுத்துக்கிட்டு பேசுகிறதா எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் இது வந்து எல்லா திமுக அதிமுக ரெண்டுமே அரசியல் தான் பண்ணிட்டு இருக்குது. மக்களுக்கான அரசு அப்படின்னு இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரிலாம் நடக்கவே நடக்காது. இன்னொரு முறை இந்த திமுக அரசு வந்தோடனே இது ரெண்டாவது மிகப்பெரிய சாராய சாவு. இதற்கு முன்பாக சில விஷயங்களை வந்து பேசுகிறோம். குறிப்பாக காவல்துறை செயலற்று போய்விட்டது, காவல்துறையினுடைய நுரையீரல் கெட்டு போய்விட்டது என்று தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்னதில் இப்போ Stalin அவர்களுடைய அந்த ஆட்சியில் அவர் பொறுப்பாக இருக்கக்கூடிய இந்த காவல்துறை முற்று முழுதாக செயலற்று போய்விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள் இதுக்காக வந்து வருத்தப்படுவாங்க, கோபப்படுவாங்க, கொந்தளிப்பாங்கன்னா உண்மையிலே வந்து இது நியாயமானது தான் சொல்லக்கூடியது. நம்ம காவல்துறைக்கு மட்டும் வந்து சுதந்திரமாக ஒரு மணி நேரம் உங்களை எந்த அரசியல் அழுத்தமும் உங்களுக்கு இருக்காது. ஒரே ஒரு நாள் போதும், தொடச்சி சுத்தமாக எடுத்துறாங்க. அவ்வளவு சிறப்பு மிக்க காவல்துறை வந்து நம்ம தமிழ்நாடு காவல்துறை, அதை யாராலையுமே மறுக்க முடியாது. சரி அப்படின்னு மட்டும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்குல இருந்துட்டு அத்தனையுமே வந்து கிளியராக இருக்கும், தொடச்சி எறிஞ்சிருவாங்க. அவ்வளவு சிறப்புக்குரியவர்கள் தான் அந்த காவல்துறையினர். ஆனால் என்ன நிலைமை அப்படின்னாக்கா அவர்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. கண்கூடாக நாங்கள் பல இடங்களில் வந்து பார்த்துருக்குறோம். இவ்வளவு பெரிய சாராய சாவுக்கு காரணம் இதுதான் உண்மை. அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி பிரமுகர்கள் அந்த சாராய இந்த மாதிரியான விடயங்களுக்கு அந்த காவல்துறையினுடைய கட்டுப்படுத்திடுறாங்க, கட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் ராவணாவில் சில பேர் வந்து கொடுத்த பேட்டியிலே வந்துட்டு காவல்துறை என்பது முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இல்லை, அந்தந்த சரகத்தில் உள்ள அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அங்கே தான் போவோம், அங்கேருந்து தான் உத்தரவு போவோம். மாவட்ட எஸ்பிக்கு, மாவட்ட கலெக்டருக்கு, நம்ம பையன் பார்த்துக்குங்க, நம்மால் பார்த்துக்குங்க, சிக்கல் வராமல் பார்த்துக்குங்க, அதை கண்டுக்காமல் விடுங்க, இப்படி பல அழுத்தங்கள் வந்திருக்குது. சாராய் சாராயம் கள்ளச்சாராயன்றது வந்து இப்போ ஏதோ அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று மாதிரி டாஸ்மார்க் அரசு கடையை வச்சு விற்கிறது விலை கூடுதலாக இருக்குது, விலை கம்மியாக வந்து இன்னொரு பிரான்ச் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையுமே இருக்குது. அது முழுக்க முழுக்க கட்சி கட்டுப்பாட்டை மீறி இதெல்லாம் நடக்கவே இல்லைன்னு நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம். பிரதானமான நபர் அந்த சின்னசாமி தலைமறைவுன்னு சொல்கிறாங்க. அவருக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் நெட்வொர்க்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவர்களுடைய பின்னணியில் தான் வந்துருக்கிறது. குறிப்பிட்ட சரகம் முழுக்க எல்லாமே ஏரியா அவரது தான். இந்த மெத்தனால்னு சொல்லக்கூடிய அந்த சாராயத்துக்கான எரிபொருள், அது வந்து ஒரு போதையை ஊட்டக்கூடிய ஒரு ரச வேதிப்பொருள் அது. அதை எடுத்துக்கிட்டு வந்து பகுதி முழுக்க எல்லா இடத்துக்குமே வந்துட்டு தண்ணியில் கலந்து அதை வேறு மாதிரி செய்து அது வந்து தான் எரி சாராயமாக கொண்டுட்டு வராங்க. இப்படி கலக்கப்பட்டது தான் வந்துட்டு உள்ளே போயிட்டு மரணத்துக்கான இது ஏற்படுது. உடனடியாக கண் மற்றும் சிறுநீரகத்தை பாதிக்கும். அது குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அதுக்கு மேலே தவறி போச்சுன்னா காப்பாற்றுறது கஷ்டன்ற மாதிரியான இந்த சம்பவம் நடந்து போகிறதுக்கு காரணம் இந்த மெத்தனால். இது எங்கேருந்து வருது அப்படின்னா பாண்டிச்சேரியிலேருந்து கொண்டு வந்து இப்படிலாம் செய்கிறாங்க. அங்கே யார் இதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது பெரிய கதை வந்து இருக்குது. சாராய தொழிற்சாலை அங்கே நிறைய இருக்கிறது. அங்கே பயன்படுத்துறது ஒரு பகுதி நேரம் இப்படியாக கடத்தப்பட்டு இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இந்த பகுதிகள்லாம் சேர்ந்துருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க அரசியல் பின்புலத்தோடு நடக்கக்கூடிய ஒரு தொழில் இருந்தால் நூறு சதவீதம் மாற்று கருத்து இல்லை. இது காவல்துறை கிட்ட மட்டும் சுதந்திரமாக நீங்கள் விட்டீங்கன்னாக்கா ஒரு ஒரு நாள் போதும் தொடர்ச்சி எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்குது. இப்போ காவல்துறைக்கு வேறு வழி இல்லை, சரி நம்ம ஏதாவது பெருசாக ஆளுங்கட்சி நபர்களை பகைச்சிக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு கிடைக்கிறத போதும் அப்படின்னு மாமூல் மாதிரி வாங்கிட்டு மாதம் இவ்வளோ தொகை, அந்த பார்ட்டிக்கு இவ்வளோ தொகை, விற்கிறவனுக்கு இவ்வளோ அப்படின்னு ஒரு கூட்டு நடவடிக்கையாக இந்த தொழில் வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தொழில் மாதிரி தான் அவங்களுக்கு. இந்த ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அந்த திமுகவோ அதிமுக அவங்க மட்டும் நினைச்சாங்கன்னா என்னுடைய கட்சி நடந்து ஆட்சி நடந்து இருக்கிறது, பேர் கெட்டுவிடக்கூடாது அப்படின்னு மட்டும் அவங்க நினச்சிருந்தாங்கனாக்கா அந்த அவங்க கட்டுப்பாட்டை மீறி அவங்களுடைய எல்லை அவங்களுடைய பார்வைக்கு அப்பால எவனும் ஒருத்தனும் கள்ளச்சாராயம் காசு முடியாது, போதை மருந்து கடத்த முடியாது, பவுடரை கடத்த முடியாது, இப்படி எந்த தொழிலுமே செய்ய முடியாது. உடனடியாக போலீஸை கூப்பிட்டு இந்த இடத்துல இது நடக்குது, நடவடிக்கை எடுக்கிறீங்களா, நான் மேலே சொல்லட்டுமா அப்படின்னு கட்சிக்காரங்க கேட்பாங்க. யாருமே கேட்கறதில்ல. ஏன்னா எல்லா பகுதியிலுமே வந்துட்டு கஞ்சா உள்பட தெருவுக்கு தெரு விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. கிராம பகுதியில் நான் பார்த்துருக்கேன் போயிட்டு வரும்போது.
அதுக்கு காரணம் அந்த உள்ளூர் பகுதி ஆளுங்கட்சி பிரமுகராக இருப்பார், செல்வாக்கு மிக்க யாரோ ஒருத்தராக இருப்பார், அவர் வந்து கட்டுப்படுத்தி வச்சிருப்பார். காவல்துறை கை கட்டிட்டு வேடிக்கை பார்க்கும், வேறு வழி இல்லை. இதுக்கெல்லாம் மைய கருத்து எங்கே வருதுன்னாக்கா, தேர்தலின் போது ஒரு தொகுதியில் கள்ளக்குறிச்சியினுடைய naam tamilar கட்சி வேட்பாளராக போட்டியிட்ட ஜெகதீச பாண்டியன் இயக்குனர் அவர்கள் வந்துட்டு பேட்டி கொடுத்திருந்தாலும் விளக்கம் சொல்லிப்பார். இதே kallakurichi பகுதியில் தான் அவர் போட்டியிட்டார். அந்த தேர்தலின் போது அவர் பிரச்சாரம் பண்ணதே கள்ளச்சாராயம் அதிகமாக இருக்கிறது, இதை கட்டுப்படுத்தணும், அரசு கட்டுப்படுத்தணும், முழுதுமாக தடுக்கணும், இந்த கல்வராயன் மலையில் வந்துட்டு இப்படியான தொழில் நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் பேசியிருக்கிறார். இப்போ அங்கே போட்டியிட்ட ஒருத்தர் வந்துட்டு எழுபது கோடி செலவு செய்து வெற்றி பெற்றதாக வந்து சொல்கிறாங்க. இந்த எழுபது கோடியை எப்படி எடுக்கணும், எங்கேருந்து எடுப்பாருங்க? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆற்று மணல் முழுக்க சுரண்டணும், மண் எடுக்கணும், குவாரியை வந்து உடைக்கணும், மலை குவாரியை மலைகளை உடச்சி குவாரிகளை சட்ட எல்லாமே சட்டவிரோதம் தான். அப்புறம் இந்த மாதிரி பெருந்தொழிலாக சாராயத்தை காய்ச்சி விற்கிறதுக்கான ஒரு இதை பார்த்து விட்டா என்ன வேணால் பண்ணிக்கோங்கப்பா, மாதம் எனக்கு இவ்வளோ தொகை வந்துடணும், வேறு எப்படி சம்பாதிக்கிறது? எல்லோரும் கிட்டத்தட்ட பெரும் கோடிகளை செலவு செய்து வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த பணத்தெல்லாம் எங்கேருந்து எடுக்கணும்? இதுக்கு பிறகு நமக்கு வந்த அந்த ஆட்சியில் எதுவும் பெருசாக கான்ட்ராக்ட் அது இதுன்னு எதுல வரது சின்ன சின்னதாக வந்து செலவு செய்த தொகையை விட அது ஒன்றும் பெருசு இல்லை. அப்போ வாங்கினது கடனாக மாறிக்கிட்டு இருக்குது, இதை அடைக்கணும், தானும் ஒரு பெரிய ஆளாக வரணும், கடனும் அடைக்கணும், காசும் சேர்க்கணும். என்ன பண்ணுறதுன்னா முழுக்க முழுக்க இந்த சட்டவிரோத பொருட்கள் என்னென்ன இருக்குதோ தடுக்கக்கூடியதோ எல்லாமே கொண்டு வந்து நடத்தி, ஏன் கடந்த காலங்களை விட இந்த முறை கஞ்சா அதிகமாச்சு, ஏன் விற்பனை கடந்த காலங்களை விட இந்த முறை ஒரு கஞ்சா விற்பனை இப்படிலாம் இருக்குதுன்னு சொன்னதுக்காக பத்திரிக்கையாளர் வந்து அந்த கும்பல் கண்டந்துண்டமாக வெட்டி போட்டதெல்லாம் நடந்தது. அப்போ இந்த கஞ்சா எப்படி தடையை மீறி உள்ளே வருது, சாராயம் எப்படி இவ்வளோ விற்கப்படுது, பவுட்ரு எப்படி இவ்வளோ விற்கப்படுது, இது எல்லாத்துக்கும் காரணம் இதை வந்து நீங்கள் முதல்ல அலசி ஆராயணும். கட்சிக்காரன் வந்து செலவு பண்ணுறான், கட்சிக்காரன் செலவு பண்ணுறான், கட்சிக்காரன் நன்கொடை கொடுக்குறான், கட்சிக்காரன் வந்து பெருசாக மேலே கொண்டு வந்து கொடுக்குறான் அப்படின்னு கீழே இருந்தே வருது எல்லாமா. அப்போ இந்த பணம் எங்கேருந்து வந்ததுன்னு தலைமையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இவ்வளோ செலவு செய்திருக்கீங்க, இந்த பணம் எங்கேருந்து வருது அப்படின்னு ஒரு கேள்வி இது வரைக்கும் யாராவது கேட்டிருக்கீங்களா? போகும்போது தடப்படலாக ரெண்டு பக்கமும் பேனரு, ரெண்டு பக்கமும் விழா கோலம், அப்படி பெரிய ராஜராஜ சோழனுக்கும் அந்த சோழனுக்கும் இந்த சோழனுக்கும் விழா நடத்துனதை பற்றி படிச்சிருப்போம். அந்த மாதிரி வாழைத்தாறுகளும் அந்த மட்டும் இந்த பணம் எல்லாம் உழைச்சி சம்பாரிச்ச பணமும் எங்கேருந்து வருதுன்னு தலைவர்கள் யாராவது கேட்டிருக்காங்களா? எங்கேருந்து வரணும்? இப்படிப்பட்ட ஆளுகிட்ட வாங்கி தான் சாராயம் காசுறவன், பவுடரு கடத்துறவன், இப்படியான தொழில்களெல்லாம் இவர்கள் ஆதரவோடு நடக்குது, அங்கேருந்து பணத்தை வாங்குறாங்க, செய்கிறாங்க தான் விஷயம். இது ஒரு பக்கம். இன்னொன்று சொல்லாத சில விஷயங்களை வந்து சொல்ல வரேன். உளவுத்துறைன்றது ஒரு ஒரு பகுதி காவல் நிலையத்துக்கும் ஒருத்தர் சிவில்லையே இருப்பார், சிவில் ட்ரெஸ் சிவில் உடை தான் அவருக்கு எப்பவுமே. மருத்துவமனைக்கு பொறுப்பாக மருத்துவமனையை கண்காணிச்சுக்கிட்டு இருப்பார்.
எல்லா பகுதியினுடைய சாராய அந்த காவல் எல்லைக்குள்ளே நடக்கிற சட்டவிரோத செயல்கள் என்னன்றதெல்லாம் கிட்டத்தட்ட அவருக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லா நெட்வொர்க்கும் வச்சுக்கிட்டு இருப்பார். இங்கே சம்பவத்திலிருந்து நம்ம வரோம். ஒருத்தர் வந்து பதினோரு மணிக்கு இந்த சரக்கு சாப்பிட்ருக்கிறான், பிரவீன்கிறவன். மருத்துவமனை கொண்டுட்டு போகிறாங்க. அங்கே வந்து இந்த மாதிரி கண் தெரியல, இப்படி வந்து இப்படி மாறி போச்சு, இப்படி ஆகி போச்சுன்னு கொண்டுட்டு வராங்க. சாராயம் குடிச்சிட்டு வந்திருக்கிற ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுன்னு திருப்பி அனுப்புகிறாங்க. வந்தவர் அதிகாலையில் இறந்து போகிறாரு. அதுக்கு அடுத்து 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 மரணம் நடக்குது. இந்த மருத்துவமனையில் கண்காணிச்சுக்கிட்டு இருந்தார்ல உளவுத்துறை ரிப்போர்ட் எப்படி அங்கே போனீங்கன்னா அங்கே வந்து எந்த விதமான வந்தாலும் எஃப்ஐஆர் போடுவாங்க, தகவல் வந்துடும். அப்போ இந்த மாதிரி ஒரு கேஸ் ஒன்று வந்துச்சுன்னு முதல் தகவல் சொல்லியிருப்பாங்க. அப்போவே சுதாரிச்சுக்கிட்டு இருந்தாங்கனாக்கா உடனடியாக அந்த சரகத்தை சுற்றி வளைச்சி எல்லோரும் அட்மிட் பண்ணி இம்மிடியேட்டாக மருத்துவமனைக்கு அங்கே உயிர் காக்கிற எல்லா இதோட அந்த ஊருக்கு ஆம்புலன்ஸ் ஒரு பத்து ஆம்புலன்ஸ் அனுப்பி குறைஞ்சபட்சம் அந்த மரணத்தை வந்து குறைச்சிருக்கலாம். அங்கே வந்து தோல்வி, முதல் தோல்வி அங்கே தான் இவங்களுக்கு. ரெண்டாவது, காவல் சரகத்தில் எல்லா அந்த பகுதியினுடைய காவல் சரகத்துலேருந்து இந்தந்த இடத்துல இதெல்லாம் வந்து முதல்ல தகவல் கசிஞ்ச உடனே ஊருக்குள்ளே இந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்திருக்கான், அப்படி இருந்திருக்காங்க, ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு ஓடிட்டு இருக்கிறான்றப்பவே தகவல் வந்துடும் எப்படியும். அந்த தகவல் உடனடியாக காவல்துறை மேலிடத்துக்கு அனுப்பும். உளவுத்துறை அப்பயாவது சுதாரிச்சுக்கிட்டு உடனடியாக மீட்பு நடவடிக்கைன்னு எடுத்திருந்தால் அந்த மரணத்தினுடைய எண்ணிக்கையை குறைச்சிருக்கலாம். அங்கேயும் தோல்வி. காரணம் என்னன்னாக்கா இதில் என்ன செய்யறதுன்னு அவங்களுக்கு தெரியல. இருக்குது இப்படி நடந்து போச்சுன்னு தகவல் சொல்லிட்டோம்னாக்கா இவ்வளவும் நடந்துகிட்டு இருக்கு, ஏன் மேலே வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த பக்கம் அரசியல் அழுத்தமாக மாறும். ஏன்னா எல்லாருமே அரசியல் தலைவர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. அந்தந்த பகுதியினுடைய அரசியல் செல்வாக்கு மிக்க தலைவர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாகத்தான் அந்த காவல் நிலையம் இருக்குது. சுதந்திரமாக இல்லை. செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது பார்த்தீங்கன்னாக்கா எப்படிப்பட்ட ஜாம்பவானாக இருந்தாலும் அந்த கட்சியை சேர்ந்தவருக்கு காவல் நிலையத்தில் போய் பஞ்சாயத்து வச்சுக்க மாட்டாங்க. இப்படியான விஷயங்கள் நடக்க அனுமதி இல்லை. அது வந்து அம்மா கிட்ட இருக்கிற துறை, அதில் போய் எதனாக்கா வாழை ஒட்ட நறுக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு அச்சம் இருந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ அந்த மாதிரி கிடையாது. எல்லாம் குறுநில மன்னர்கள் அவங்க கட்டுப்பாட்டில் அந்தந்த பகுதி எஸ்பி காவல்துறை அதிகாரி எல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ரொம்பவும் அக்கப்போராக நடந்தாலும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். காவல்துறையால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம இப்படிலாம் வேலை செய்யக்கூடியது ஒரு அவமானம் அப்படின்னு தெரிஞ்ச நிறைய காவல் அதிகாரிகள்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு தான், என்ன பண்ணுறது, எதுவும் செய்ய முடியாது.
புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் ஒன்பது மூன்று எட்டு ஐந்து ஐந்து மூன்று எட்டு ஒன்பது ஏழு ஆறு.
இப்போ அப்படி தான் நடந்திருக்குது. உள்ளூரில் இருக்கக்கூடிய அந்த உளவுத்துறை தகவலுடைய அந்த தகவல் உடனடியாக மேலிடத்துக்கு வந்து உடனடியாக விழிப்புணர்வு இம்மிடியேட்டாக அந்த பகுதியில் எல்லாமே ஆம்புலன்ஸ் எல்லா மருத்துவமனைகளுக்கும் சுற்றி வலைங்க, யாராக இருக்குன்னாக்கா அங்கேயே உடனடியாக மீட்பு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு அதையாவது செய்திருந்திருக்கலாம். இப்போ அந்த சின்னதுரைங்கிறது தான் மெயின் ஆள், ஆள் இல்லை அப்ஸ்காண்ட். மற்றவங்க எல்லாருமே பத்து பேர்கிட்ட பிடிச்சிருக்கிறாங்க. அந்த நபருக்கான அரசியல் செல்வாக்குன்னு பார்த்தா சாதாரண லேசுப்பட்ட விஷயமா இருக்காது. ஒட்டுமொத்தமாக அந்த மாவட்டம் அந்த பகுதி முழுக்க பவுடரு கொள்முதல் பண்ணி கொடுக்குறதுன்னு ஒரு பெரிய டான் இருப்பான்.
அவன் யாருன்னு பார்த்தா இவங்க பின்னாடி தான் இருப்பான். அரசியல் தலைவர்களுடைய பிரமுகர்கள் தான் ஏதோ ஒரு கட்சியில் ஓட்டிக்கிட்டு விஐபி மாதிரி இருந்துக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் சரியாக கண்டறிஞ்சு விசாரணை நடத்தாத வர எதுவுமே இல்லை. அப்புறம் இந்த அரசு வந்து விசாரணை கமிஷன் போட்டிருக்க ஒரு பக்கம் நீதிபதி தலைமையில், தப்பாக நினைக்க வேணாம். நீங்கள் போட்டு விசாரணை கமிஷனில் இது வரைக்கும் உருப்படியாக ஏதாவது ஒன்று தமிழ்நாட்டுக்குள்ளே நடந்திருக்குதா? ஸ்டெர்லைட்டில் நடந்த துப்பாக்கி சூடு, நாங்கள் வந்தால் நடவடிக்கை எடுப்போம்னு திமுக அதை சொல்லி ஓட்டு கேட்டீங்க தூத்துக்குடியில். கனிமொழி அவர்கள் வந்து அங்கே ஜெயிச்சு வந்துட்டாங்க, ரெண்டாவது முறையும் வந்துட்டாங்க. இப்போ ரெண்டாவது முறை இது ஆளுங்கட்சியாக இங்கே தமிழ்நாட்டுக்கு நாங்கள் அதிகாரத்துக்கு வந்த உடனே அதை நடவடிக்கை எடுத்துருவோம்னு சொன்னீங்க. மூணு வருஷம் ஆச்சு. இன்றைக்கி அந்த கமிஷனில் சொன்னது, விசாரணை கமிஷன் ஸ்டெர்லைட் ஆலையில் சொன்ன அந்த கமிஷனில் சொன்னதை பற்றி ஒன்று கூட நிறைவேற்றவே இல்லை. யாரும் தண்டிக்கப்படலை. ப்ரொமோஷன் கொடுத்துட்டு இருக்கு இந்த திமுக அரசு. எப்படி இருக்கு உங்களுடைய விசாரணை கமிஷன்? விசாரணை ஆணையம் அப்படின்னாவே அது வந்து ஊற்றி மூடுறது அப்படின்னு ஒரு பேர் சமீப காலமாக வந்து போயிட்டுருக்கு. பத்து இருபது வருஷமாக அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. விசாரணை கமிஷன் எந்த கண் துடைப்பு, யாரை ஏமாத்த? இதை வந்து நீங்கள் உரு உருப்படியாக நீங்கள் நீங்கள் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இதுக்கு முன்னாடி போட்ட விசாரணை கமிஷனில் நீங்கள் தான் இப்போ நடவடிக்கை எடுக்கணும். அதிமுக அரசு இருந்தபோது நடந்த துப்பாக்கி சூடு நீங்கள் வந்தோடனே அதை கடுமையான எதிர்த்து இருந்தீங்க, அதை சொல்லி ஓட்டு கேட்டீங்க, அரசியல் செய்தீங்க. இப்போ அதிகாரத்துக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கமிஷன் கொடுத்த அறிக்கையின் பேரில் என்ன நாடு யாருன்னா தண்டிக்கப்பட்டிருக்காங்களா? நீங்கள் ப்ரொமோஷன் கொடுத்து மேலே கொண்டு போனீங்க. அது போல தான் இந்த இந்த விசாரணை ஆணையமும் இருக்கும். சிபிசிஐடி விசாரிக்கிறது என்ன பண்ணும்? இதில் பின்னாடி அரசியல் பிரமுகர்கள்லாம் இருந்தாங்கன்னு கைது பண்ணுமா? அரசியல் பிரமுகர்களை தொட்டுட முடியுமா? நீங்கள் எல்லாம் எந்த இடத்துல வந்து நிற்க தெரியுமா? அந்த மாவட்டத்தில் மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு ஒரு முறையும் இது நடந்துக்கிட்டு இருக்கு. உடனே ஒரு டிஎஸ்பி தலைமையில் ஒரு ஒரு காவல் அதிகாரி தலைமையில் ஒரு விசாரணை, நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை, இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் ஒடுக்குவோம், இதெல்லாம் வழக்கம் போல் எழுதி வச்சது திரும்ப திரும்ப படிச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நடந்துட்டு இருக்கு. இப்போ முப்பத்தி நாலு இதை வந்து அப்டேட் பண்ணுறதுக்குள்ளே ஏறினாலும் ஏறும். நூற்றி முப்பத்தி மூணு பேர்னு கணக்கு சொல்லியிருக்கிறாங்க. kallakurichi மருத்துவத்திலேருந்து சேலம் கொண்டு போயிருக்கிறாங்க, ஜிப்மர் கொண்டு போயிருக்காங்க, விழுப்புரம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் சாவு முப்பத்தி நாலு, எல்லா இடத்துலையும் சேர்ந்து சாவு முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறுன்னு வந்துருச்சு. இப்போ இன்னும் எவ்வளோ வரும்னு தெரியல. இது வந்து உண்மையான கணக்கில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே சொல்கிறாங்க. பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் இருந்துட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாத அந்த அது வேறு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இதில் என்ன என்ன சொல்ல வருது? ஏன் இவ்வளவு குழப்பம்? சம்பவம் நடந்து போச்சு, மருத்துவமனையில் இருக்கிறாங்க, எல்லாருக்குமே எஃப்ஐஆர் முறைப்படி பதிவு செய்திருக்கிறது. அந்த அந்த மருத்துவமனையில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது தான் சரியாக இருக்கும். இப்போ பாண்டிச்சேரியிலேருந்துட்டு ஏன் வேறு இடத்துக்கு போஸ்ட்மார்ட்டம் தான் அனுப்பி வைக்கணும்? குறிப்பாக முக்கியமான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீமதி kallakurichi மாணவி ஸ்ரீமதியினுடைய அந்த போஸ்ட்மார்ட்டம் கூட பாண்டிச்சேரியில் தான் நடக்கணும். ஏன்னா அது வந்து அங்கே அதிகாரத்தை நீங்கள் துஷ்பிரயோகம் பண்ண முடியாது. ஒரு தன்னாட்சி இது கொண்ட இடம் அது. அதனால் நம்பி அங்கே வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது நல்லா சரியாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. அங்கே இறந்து போன வந்து அட்மிட் பண்ணி இறந்து போன மூணு பேரை வந்து அப்படியே அனுப்பி வச்சுருக்கீங்க வெளியில் வேறு இடத்துக்கு. இது என்ன என்ன நடக்குது அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குதுங்க.
இது உண்மையிலே இந்த அரசு மீது விமர்சனம் செய்வதற்காக அப்படின்னு இதெல்லாம் யாரும் பேசவே மாட்டான் அந்த நேரத்தில். இது ஒரு நெருக்கடியான நேரம், இந்த அரசுக்கு துணையாக இருக்கணும், எல்லாம் கரெக்டு சரிதான். என்ன நடந்துக்கிட்டு இருக்கு ஊடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மூடி மறைக்கிற மாதிரி பட்டும் படாமல், குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக மடியிலேயே இருந்துக்கிட்டு இருக்குல்ல அந்த சேனல், வேறு ஏதோ ஏதோ செய்தி வாசிட்டு இருக்குது, திரைப்பட செய்தி வாசிக்குது, நீட்டை பற்றி இப்போ செய்தி போட்டுட்டு இருக்காங்க. Kallakurichi யில் கொத்து கொத்தா செத்துட்டு இருக்கிறான். ஒரே தெருவில் பார்க்குற அந்த காட்சி, ஒரே தெருவில் அங்கங்கே அங்கே அங்கங்கே பந்தல் போட்டிருக்கு, ஒரே தெருவில் பார்க்க அப்படியே மனசெல்லாம் பதறுது. அந்த குடும்பத்தினுடைய கதி என்ன ஆகும்? நீங்கள் பத்து லட்சம் கொடுத்துட்றீங்க, அந்த குடும்பத்தில் அண்ணனோ அல்ல ஒரே ஒரு மகன், அந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய அந்த மகனோ இல்லை அந்த குடும்பத்தினுடைய தலைவன் தந்தையாக இருக்கிற அவனோ இல்லை திடீர்னு போயிட்டான். இப்போ நீங்கள் பத்து லட்சம் கொடுத்தா சரி பண்ணிட முடியுமா? அதை சர்வசாதாரணமாச்சு. வாமாங்க ரெகுலராக சாராயம் குடிச்சிட்டு வருவாருங்க, என்னங்க பண்ணுறது, இப்படி தான் எல்லாருமே பேசுகிறாங்க. பாக்கெட்டில் வச்சுன்னு இருப்பார், எடுத்து குடிச்சுன்னு இருப்பார் அப்படின்னு எல்லாம் தெரியவே தெரியாதா காவல்துறைக்கு? தெரியும். காவல்துறையினுடைய கையை வந்து கட்டப்பட்டிருக்குதாங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், காவல்துறை மட்டும் சுதந்திரமாக செயல்பட்டதுனாக்கா ரெண்டு மூன்று நாளில் தமிழ்நாடு முழுக்க இந்த பிரச்சனை இல்லை, தொடச்சி தூர தூக்கி போட்டுருவாங்க. அப்படியான நேர்மையான அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு பெரிய அழுத்தம் கொடுக்குறீங்க, சரி எனக்கு என்ன வந்ததுன்னு இவங்களும் மாமூல் வாங்கிட்டு வர்றாங்க, உங்கள் பக்கமும் மாமூல், இது மாமூல் வாழ்க்கையாக போயிடுச்சு. இவ்வளவு குளறுபடிகள் இருக்குது. இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட்டு உடனடியாக அதை வந்து மேலிடத்துக்கு சொல்லி உடனடியாக மீட்பு நடவடிக்கைன்னு எடுத்திருந்தீங்கன்னா, சம்பவம்லாம் நடந்து ஹாஸ்பிட்டலில் போய் செத்தது தகவல் வந்து செய்தி ஆகிற வரைக்கும் அப்போ தான் ஏவா வேலும் சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் மா சுப்பிரமணியன்னு பறந்து அங்கே போகிறாங்க. இன்றைக்கி அமைச்சர் Udhayanithi வந்து போகிறாரு. என்ன பண்ண போகிறீங்க போயிட்டு? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் எல்லாம் ஓடனீங்க, இதே மாதிரி தான் ஓடனீங்க, இதே மாதிரி தான் டைலாக் விட்டீங்க, இதே மாதிரி தான் பத்து லட்சம், இதே போல் விசாரணை கமிஷன், இதே போல் போலீஸ் அதிரடி நடவடிக்கை, இதே போல் இரும்பு கடன் கொண்டு நடு நசுக்குவோம் ஒடுக்குவோம். ஒன்றுமே இல்லையா? அந்த மதுராந்தகம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்னென்னலாம் செய்தியை போட்டுக்கிட்டீங்களோ, என்னென்னலாம் காட்சிகள் நடந்ததோ அதே காட்சி இப்போ நடக்குது. என்ன நீங்கள் செய்ய போகிறீங்க? இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு திரும்ப இதே போல் அமைச்சர் இங்கேருந்து பறந்து போனார், Udhayanithi தாவி போனார், ஏவா வேலு இந்த மாதிரி போய் களத்திலே நின்றுட்டாரு, சுப்பிரமணிய வந்து மா சுப்பிரமணியம் மருத்துவ வசதிகளை வந்து இப்படி வாரி கொடுத்துட்டு இருக்கிறாரு. இன்னும் எத்தனை நாளைக்கு இதையே சொல்லிட்டு இருக்க போறீங்க? தேதி மட்டும்தான் மாறும், சாவு எண்ணிக்கை மட்டும்தான் மாறிட்டு இருக்குது, வேற ஒன்றுமே மாறல. தயவு செய்து இந்த அரசு வந்துட்டு அடித்த கொள்ளையெல்லாம் போதும், சம்பாரித்த பணம் எல்லாம் போதும், இது வேணாம். இந்த மக்களோட பாவத்தை திரும்ப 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 நீங்கள் கொட்டிக்காதீங்க. கிட்டத்தட்ட முப்பது நாற்பது நெருங்குன்னு நினைக்கிறேன். குடும்பங்களும் வந்து அந்த பாவம் வந்து உங்களை சும்மா விடாது. கோடி கோடியாக அந்த பணம் இதில் வந்து பல ஆயிரம் கோடி இதில் டேர்ன் ஓவர் ஆகிட்டு இருக்குது. இது எல்லாம் அரசியல் அதிகார மட்டத்துக்குள்ளே, காவல் காக்கி அதிகார மட்டத்துக்குள்ளே பரவிட்டு தான் இருக்குது இந்த பணம். இந்த பணம் கோடி கோடியாக நீங்கள் சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி, நீங்கள் இதை முதலீடு பண்ணி நீங்கள் செலவு பண்ணி இப்படியெல்லாம் வெற்றி பெற்று வந்ததுக்காக வேண்டி இப்படியெல்லாம் மரணத்தின் வே மரணத்தை வச்சு மரணத்தை விலை பேசி இப்படி சம்பாதிக்கணும்லாம் செய்யாதீங்க.
திரும்ப திரும்ப எல்லார்ட்டையும் சொல்லிக்கிற இந்த விஷயம் இதுதான். காவல்துறையை சுதந்திரமாக விடுங்க, காவல்துறை சுதந்திரமாக விடுங்க. நீங்கள் பணத்தை போட்டீங்க, நான் சம்பாரிச்சாகணும்னு யாரை பாரு பணத்தை போட்டேன், இத்தனை கோடி செலவு பண்ணேன், எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரியல, யாரை பாரு இந்த கட்சிக்காரங்க யாரை பாரு இதுதான் சொல்கிறாங்க.
கார்ட்டூனிஸ்ட் பாலாவின் கைவண்ணத்தில் உங்கள் கார்ட்டூன் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்று நான்கு ஏழு ஏழு மூன்று மூன்று lines media works at Gmail dot com.
ஏன் இப்படி போட்டு இழவு எடுத்து வந்து நீ மக்களுக்கு சேவை செய்யணும்னு வர பல கோடி பல ஆயிரம் பல நூறு கோடியை செலவு செய்திருக்கீங்க ஒவ்வொருத்தரும். எதுக்கு இப்படி யாருன்னா சேவை சொல்ல செய்ய சொல்லி வந்து உங்களை வேண்டி கேட்டுக்கிட்டாரா? இந்த பணத்தை எங்கேருந்து எடுப்பீங்க? மக்களோட வரி பணங்கள் போடுற திட்டங்கள்லேருந்து எடுப்பீங்க. அதில் கொஞ்சம் தான் வரும் உங்களுக்கு, மீதியெல்லாம் இங்கே போயிடுது. வேற வேறன்னா இதுதான் உள்ளூர் பகுதியில் என்னென்னலாம் செய்ய முடியும் சட்டவிரோதமாக, அது எல்லாத்தையும் செய்து பணத்தை பார்த்துரு. இதுதான் திரும்ப திரும்ப ஓடிட்டு இருக்குது. இதை நீங்கள் சரி செய்யாத வரைக்கும் சாராய சாவுகளும் போதை மருந்தினுடைய பேரு அழி பேர் அழிவையும் உங்களால் தடுக்கவே முடியாது. நீங்கள் எத்தனை திட்டனை போட்டாலும் சரி, எத்தனை காவல் அதிகாரி விசாரணையை போட்டாலும் சரி, நீதிபதி விசாரணை கமிஷனை போட்டாலும் சரி, இரும்பு கரம் எத்தனை நீ வந்து இடுப்பு முழுக்க சுற்றி கட்டின்னு சுற்றினாலும் சரி, சத்தியமாக உங்களால் தடுக்கவே முடியாது. அரசியல் மட்டத்தில் வந்து நீங்கள் முதல்ல சுத்தம் பண்ணணும். அரசியல் மட்டத்தில் வந்து நீங்கள் முதல்ல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். எந்த கட்சிக்காரனும் வந்து காவல் நிலையத்தை போய் ரெக்கமெண்டேஷன் போய் நிற்கக்கூடாது. அந்த நடவடிக்கையில் யார் தலையிட்டாலும் உடனடியாக அவரையும் சேர்த்து அந்த வழக்கில் உள்ளே போடுங்கன்னு ஒரு முறை நீங்கள் நடத்தி காட்டுங்க. அங்கே இருக்கிற உள்ளூரில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள்லாம் மாவட்ட எஸ்பிஎல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? எஸ்பி ஒரு ஒருத்தர் வந்து கேட்டால் சுதந்திரமாக பண்ண முடியாது, மந்திரி கிட்ட கேட்கணும். எதுவாக இருந்தாலும் மந்திரி தான் அங்கே குறுநில மன்னர் மாதிரி அவர் தான் அவருக்கு வந்துட்டு காவல் அதிகாரி தலைவர், டிஜிபியே அவர் தான், இங்கே சென்னையில் இருக்கிறவர் கிடையாது. இப்படி நிலைமை நீடிச்சிருக்கிற வரைக்கும் உங்களால் இதெல்லாம் ஒரு காலமும் ஒழிக்க முடியாது. வசனமாக அது இருக்கும், டயலாக்காக இருக்கும். அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு இதே வசனம், இதே டயலாக்கு, இதே விஷயம், இப்படியே இந்த ட்ராமா வேற ஒரு ஊரில் வேற ஒரு தேதியில் நடக்கும். அப்போ சாவு எண்ணிக்கை இன்னும் கூட அல்லது குறையதான் நடந்துக்கிட்டு இருக்கும். திருப்பி திருப்பி மக்களோட பாவங்களை வந்து ஒரு தலைமுறை முழுக்க முழுக்க நீங்கள் வந்து காயடிக்கப்பட்ட தலைமுறையாக வந்து வச்சுட்டு இருக்கிறீங்க. போதை போதை எங்கே எடுத்தாலும் ஒரு தலைமுறை முழுக்க மாறி சீரழிஞ்சிக்கிட்டு இருக்குது. செத்த பிற்பாடு விழுந்த பிற்பாடு போய் நீங்கள் நடவடிக்கை நடவடிக்கைன்னு எத்தனை காலம் செய்யணுங்க? தயவுசெய்து இந்த திராவிட மாடல் அரசு இதோட இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கட்டும். முதல் நடவடிக்கை உள்ளூரில் இருக்கக்கூடிய அந்த உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் வந்து ஏன் இப்படியெல்லாம் ஆச்சுன்றது கடும் நடவடிக்கை எடுங்க.
கொடுத்துருப்பாங்க, நீங்கள் என்ன செய்திருப்பீங்கன்னு தெரியல. காவல்துறை அதனுடைய கடமையை செய்திருக்கும். ஹாஸ்பிட்டலில் இப்படி ஒருத்தன் வந்தால் அப்படி நடந்துச்சுன்னு ரிப்போர்ட் கட்டாயம் கொடுத்துருப்பாங்க. அந்தந்த சரகத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ரிப்போர்ட் உளவு தகவல் கட்டாயம் மேலிடத்துக்கு போயிருக்கும். ஆனால் நடவடிக்கை எடுக்க முடியாது. அவங்க மேலே தப்பு இல்லை. அதிகாரம் மட்டும் நீங்கள் சம்பாதிக்கணுன்ற நோக்கத்தில் அந்த வெறியில் நீங்கள் வந்து அங்கே வந்து கண்டுக்காதீங்க, நடக்கட்டும், பங்கு வருது அப்படின்றப்ப போனால் போது போயா எனக்கும் பங்கு அப்படின்னு தான் நிறைய காக்கி சட்டை உட்காந்துருக்கு. இதுதான் நடந்துச்சு. திரும்ப திரும்ப அதை சொல்ல வரோம். இதை சரி செய்யாத வரைக்கும் உங்களால் இந்த கள்ளச்சாராயத்தையோ போதை பவர் பகுதியோ இந்த முடியாது, எதையுமே ஒழிக்க முடியாது. நீங்கள் எப்படிப்பட்ட விஐபிகள் பறந்து போய் எங்கள் களத்தில் நின்று வேலை செஞ்சாலும் இது ஒரு காலமும் நடக்க முடியாது. அரசியல் இதிலெல்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயத்தை வந்து முழுக்க முழுக்க அப்புறப்படுத்திடுங்க. காவல்துறையை காவல்துறையாகவே வைங்க. அது உங்களுடைய அதிகாரத்துக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு ஏவல் பொருளாக வைக்காதீங்க தயவுசெய்து. அதனுடைய ஒரு கம்பீரமான ஒரு காவல்துறையாக மட்டுமே வச்சுட்டுருங்க, நல்லாவே நடக்கும் நாடு. இதை மட்டும் இந்த திராவிட மாடல் அரசு செய்திச்சுன்னா மக்கள் கொண்டாடுவார்கள். இவ்வளவு வலிக்கு பிறகு, இவ்வளவு வேதனைகளுக்கு பிறகும் கள்ளச்சாராயம் எங்கேயுமே இருக்காது. அரசியல் தலையீடு இல்லைன்னா கள்ளச்சாராயமே இல்லைங்க. முழுக்க முழுக்க இவங்க எத்தனை ஆயிரம் கோடி இதில் டேர்ன் ஓவர் ஆகிட்டு இருக்கு. திரும்ப திரும்ப சொல்ல வரோம் நம்ம. இதெல்லாம் இல்லை, உங்களுக்கு பணமும் வரணும் மடிக்கு, என்ன சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கணும்னா காவல்துறை என்ன பண்ணுவோம்? அதுதான் மாடு அடிச்சுக்கிட்டு அழுகுனாங்க. இப்போ அப்படி தான் அழுதுட்டு இருக்குது. எவனோ தின்னுட்டு எவனோ உட்காந்துட்டு எவனோ சம்பாரிச்சிட்டு போகிறதுக்கு காவல்துறை ரோட்டில் உட்காந்துக்கிட்டு ராத்திரி பகலை தூக்கம் இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு டென்ஷன் ஆகிட்டு எவன் சட்டை கிழி, எவன் யூனிஃபார்ம் போவோம், எவனுக்கு வேலை போவோம், இந்த இதில் மாறு அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்குது. நீங்கள் பண்ணுற அழிச்சாட்டியத்துக்கு இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க Stalin அவர்கள். காவல்துறை எப்படி இருக்கணும் அப்படின்றத செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது அவங்க மேலே விமர்சனம் இல்லைன்னா சொல்ல வரல. இந்த விஷயத்தில் எந்த காவல் நிலையத்திலையாவது யாராவது ஒரு கட்சிக்காரன் போய் அளவுக்கு மீறி இப்படிலாம் பண்ணாங்க, காவல் நிலையத்துக்குள்ளே போய் அடித்து கைதிகள்லாம் வெளியே கொண்டு வந்தாங்க, காவல்துறையினுடைய இடுப்பை பிடிச்சி கிள்ளினாங்க, இந்த பக்கம் காவல் அதிகாரியை அடித்தாங்க, வெட்டினாங்க, ஏதாவது ஒரு செய்தி வந்திருக்குமா பாருங்கள். ரொம்ப ரேர். அது கூட கடுமையான நடவடிக்கையாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டுட்டு வாங்க தயவுசெய்து. அது இல்லாமல் போனால் இந்த ஆட்சிக்கு ஒரு பேரழிவு மக்களே எழுதி விடுவார்கள். இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது. இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. முதலமைச்சர் இப்பொழுது சொல்லியிருக்கிறார், இனிமேல் இந்த மாதிரியான தகவல் வந்து கொடுங்க, எதுவாக இருந்தாலும் உடனே இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது நடத்தி காமிச்சாருன்னு உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம். கீழே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களும் அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்டம் அது இதுன்னு இருக்கக்கூடியதுங்களும் இவர்கள் ஒழுங்காகவே இருந்தால் போதும், அவங்கள மீறி எதுவும் நடக்காது. என் ஆட்சியினுடைய பேர் கெடுது, என்னுடைய முதலமைச்சர் பேர் கெடுது, நாங்கள் அந்த அஞ்சு வருஷம் மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், இந்த மாதிரியான சம்பவம் நடந்துச்சுன்னா நடக்கிறதே வேறன்னு மட்டும் சொல்லிட்டு பாருங்க. ஒரு சின்ன ஒரு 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 துரும்பு கூட அந்த பக்கத்தில் இப்படியான பொருள் நடமாட்டம் இருக்கவே இருக்காது. அந்தந்த பகுதி காவல் அதிகாரிகளுக்கு பயமாக இருக்கும். இப்போ வந்துருச்சு பயம், சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, நிரந்தரமாக பண்ணிடு, சுத்தமாக அனுப்பிச்சிடணும். அதோட அப்போ தான் இனி ஒரு காலத்தில் வந்து காவல்துறை எவனுக்கும் பயப்படாது, ஏன் வேலை போகும், என்னால் முடியாது, இந்தா வழக்கு வாங்கிக்கோ உள்ளே போ. அதுக்கு மேலே எவனா ரெக்கமெண்டேஷன் வராங்கன்னா நேராக அவனையும் தூக்கி உள்ளே சேர்த்து வச்சுட்டு இந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன் இப்படிலாம் இருக்குது, அவர் பின்னணியில் தான் அவர் செய்துட்டு இருக்கிறாரு, எங்களால் சட்ட ஒழுங்காக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியல, அரசு பணியில் குறுக்கீடு இப்படின்னு பல விஷயங்கள் ரெண்டு மூணு முறை கைது நடந்துச்சுன்னா அதோட முடிஞ்சு போயிடும். இப்போ தேவையில்லாமல் காவல் அதிகாரிகள் ஏதோ இவங்க மட்டும்தான் லஞ்சம் வாங்கிட்டு கண்டுக்காமல் விட்டாங்க, நடவடிக்கை எடுக்காமல் விட்டாங்க, துணையாக இருந்தாங்க, ஏதோ ஏதோ பண்ணாங்க, அதனால் சஸ்பெண்டு தடுக்க முடியாமல் விட்டதுக்கு காரணம் கலெக்டர் இப்படின்னு எல்லாம் செய்து முடிஞ்சிருச்சு. அரசியல் தரப்புக்கு இதே பொறுப்பு உங்கள் பக் உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த பகுதி, ஒன்றியம், வட்டம், மாவட்டம் இது வரைக்கும் அவங்களுக்கு இருக்குதா இல்லையா? இப்போ அவங்களுக்கு நான் சுகமாக பணத்தை வச்சுக்கிட்டு சேஃப் ஆகிட்டாங்க. பாதிக்கப்பட்டது காவல்துறை. இது இந்த அரசின் மீது காவல்துறைக்கு மிகப்பெரிய வெறுப்பை சம்பாதிக்க போக போக அப்படி தான் நடக்கும். ஆனால் நடவடிக்கை மிக சரியாக இருக்கணும். கட்சி தலையீடு இனிமேல் இந்த மாதிரி காவல்துறையை போய் நீங்கள் காவல் அந்த காவல் டிபார்ட்மெண்ட்டை போலீஸை வந்து நீங்கள் நெருக்கிறது கட்டுப்படுத்துறது இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு கொண்டு வராத வரைக்கும் இப்படியான சம்பவங்கள் தொடர்ந்துட்டு இருக்கும். மேற்கொண்டு நிறைய தகவல்கள் களத்திலேருந்து நமக்கு கொடுக்க இருக்கிறாங்க. அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் இதை பற்றி விரிவாக நம்ம பேசுவோம், அலசுவோம். நன்றி, வணக்கம்.